நான் நாங்கள் எதற்காக இதை செய்திருக்கிறோம் என்று வென்று முடிக்கும் போதுதான் உங்களுக்கு புரியும். தேடி தேடி ஒவ்வொரு வேட்பாளரையும் தேர்வு செய்ய நாங்கள் பட்ட பாடு யாரிடத்திலும் சொல்லி மாளாது. மிக தகுதியானவர்களை, மிக திறமையானவர்களை பொறுக்கி தேர்ந்து எடுத்து நிறுத்தியிருக்கிறது. காரணம், சிலரை நிறுத்தீர்களா, சிலரை திரும்ப பெற்றீர்களா? அதுக்கு நான் வருந்துறேன். எனக்கு இது பொழுதுபோக்கு இல்லை. உங்களுக்கு இது சாதாரணமா இருக்கலாம், எனக்கு அது அப்படி இல்லை. எனக்கு அது அப்படி இல்லை.
எல்லாம் சமூக நீதிப்படி பிரதிநிதித்துவப்படி மீனவர்கள்னா ரெண்டு, ஒரு கிறிஸ்தவ மீனவர், ஒரு இந்து மீனவர். அகமுடையரா ரெண்டு, கள்ளரா ரெண்டு, மறவரா ரெண்டு, ஒவ்வொருக்கும் பார்த்து முத்தரையரா உடையாரா பிள்ளையா எந்த சமூகத்தையும் விட்டு அதுலேயும் சில சமூகங்கள் விடுபட்டு போயிட்டுது. அதுக்கு நம்ம வருத்தம் தெரிவித்து இருபத்தி ஆறில் அந்த இருபது இரநூத்தி பத்து நாலு மன்ற தொகுதியில் அதை சரி பண்ணோம். இது இவ்வளவுதான் இருக்கு.